அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா.
நான் கூட்டி
நாங்க எங்க இருந்து கதைக்கிறோம்டா, எங்களை வீட்டுக்கு முன்னால பனவளவுக்கு தான் நின்று கதைக்கிறோம். ஏனெண்டா சின்ன பிள்ளைகள் நின்று விளையாடி கொண்டிருக்கீங்க, ஒரே சத்தமா இருக்கு. அப்ப கதைக்கிற ஒன்றும் கேட்காதுன்றதுக்காக நாங்க பனவளவுக்கு வந்து நிக்கிறோம். என்ன விட்டு
ஊர்ல உள்ள பிள்ளைகள் வந்து பக்கத்து காணிக்கா நின்று அந்த பிள்ளையாடிக்கொண்டு நிற்கணும். அப்போ அந்த சத்தம் அவங்களை கேட்டு கொண்டு கேட்க அந்த வீடியோவை அந்த சத்தம் தான் வந்து கொண்டு. அதுக்காண்டி தான் நாங்கள் வந்து இங்கே பனவளவுக்கு வந்து இருக்கிறோம். அது உங்களுக்கு காட்டுறோம்னா தான் ஏற்கனவே உங்களை பனங்காணி பனங்காயெல்லாம் சூப்பின வீடியோ போடணும், அந்த காணிக்கை தான் இருக்கிறது. இந்த என்ன பதிவிட போகிறோம்,
நாங்க இன்றைக்கு குக்கிங் வீடியோ பதிவிட போயில இன்றைக்கு குட்டிகை பற்றி தான் கதைக்க போறோம்.
என்னை பற்றி கதைக்க போறோன்னு எனக்கே தலை உரைக்குது. என்ன காரணம்னா எனக்கு ஒரு வருத்தம் இல்லை, எல்லா வருத்தமும் வந்து சேர்ந்து இதுதான் பிரச்சனை.
ஓம் உறவுகளே, நாங்கள் என்னென்ன நேற்று பருத்துறைக்கு நாங்கள் வசந்தன் வீட்டை போன இடத்துல தான் வசந்த் கேட்டது, அண்ணி அண்ணா ஏன் இப்படி உருவி கொண்டு போறார் என்று கேட்க. அப்ப நான் சொன்னேன், வசந்தன் அண்ணாக்கு காட்பருத்தங்கள் எல்லாம் இருக்குதானே, அப்ப நாங்க முதல் எண்ணெயல் எல்லாம் பாவிச்சு நாங்கள் இப்ப ஒன்றும் பாவிக்கிறோம் இல்லை, அவியல் கறிகள் தான் கூட வைக்கிறது. அப்ப அதால தான் நாக்கு அண்ணா கொஞ்சம் உருக்கி கொண்டு போகுதுன்னு சொல்ல, இல்லையா அண்ணே சுவருக்கு வரோம் தெரியல என்று சொன்னார். அப்ப நான் சொன்னேன், ஓ ஒருக்கா செக் பண்ணி தான் பார்க்கணும் என்று சொல்ல. அப்ப வசந்த் சொன்னது, அண்ணி என்னட்ட மிஷின் இருக்கு நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். அப்ப நான் சொன்னேன், ஓ பார்ப்போம்ன்ட்டு சொல்லத்தான் பார்த்த இடத்துல தான் ஓ அனுதான் குத்தி பார்த்தது.
அனுதான் குத்தி பார்த்தது. குத்தி
அனுவுக்கு கையும் நடக்காம கிட்டுது குத்துறதுக்கு. அவ அனு பார்த்த இடத்துலதான் எங்களுக்கு தெரிய வேண்டிய வந்தது குட்டிக்கு சுவர் 247ல நின்றது சுவர். அப்ப நாங்கள் என்ன செய்யறது? அப்ப ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காட்டினாலும் இப்ப குட்டிக்கு வந்து குளிசதான் குடிப்பினேன். உள்ளத்திலேயே ஹார்ட் அட்டாக் குளிசியல், கொலஸ்ட்ரால் குளிசியல் எல்லாமே குடிக்கிறது. அப்ப அதால குளிசியலும் இந்த குளிசையும் குடிக்க வந்து பாதிப்பு வெறும் கிட்னிகள் எல்லாம் பழுதாகும்னு சொல்லினே ஆக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்ப நான் சொன்னேன், அப்ப குளிசி ஒன்றும் பாவிக்காம நாங்கள் இயற்கையாவே அந்த கொய்யாயிலே அவிச்சு குடித்தா சில பேர் சொன்னவ இப்படி சுவர்கள் எல்லாம் கூட நிக்காது குறைஞ்சிடும் என்று சொல்ல. அப்ப நாங்க சொன்னோம், குட்டிக்குன்னு சொன்னேன், அப்ப கொய்யாயில நாங்கள் அவிப்போம் என்று சொல்ல. அப்ப குட்டின்னு சொன்னேன், ஓ நான் கொய்யாயிலேயே அப்ப அவிச்சு தாங்க ஒருக்கா குடிச்சு பார்ப்போம். அப்ப நானும் சொன்னேன், சரி வீட்டை போய் நாங்க கொய்யாயிலேயே அவிச்சு கொடுப்போம் குட்டிக்கு. அதோட வந்து குட்டிக்கு வந்து நாங்கள் இப்ப நல்ல சாப்பாடே கொடுக்கவே இல்லாது. இவ்வளவு நாளும் களிகள் இதுகள் எல்லாம் கிண்டி கொடுக்குறோம், உளுத்தம்மா களிகள் அரிசி மாவில் அப்படி களிகள் கிண்டி கிண்டி கொடுக்குறோம். இனி வந்து களிகள் கிண்டி கொடுக்கல, அது இரண்டா சுவர். அப்ப நாங்க என்ன சாப்பாட்டை செய்து கொடுக்குறோம் குட்டிக்கு?
உண்மையாதான் கொலஸ்ட்ரால் வந்தோடனே கொலஸ்ட்ராலுக்காண்டி இப்போ பால் சேர்க்க கொண்டாட முக்காவாசி நான் வந்து என்ன சாப்பாடு மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த இடியப்பம் தான்.
ஓ
இடியப்பமும் புளியானம் வச்சு தான் சாப்பிடணும்.
ஓ சொதியும் வந்து மூன்றாம் பாலிலே தான் வைக்கிறது. மூன்றாம் பால் கறி, மூன்றாம் பால் வெள்ளை கறிகளுக்கெல்லாம் மூன்றாம் பால் தான் நான் சேர்க்குவேன். ஏனெண்டா எல்லாமே கூட நிக்குது, கொலஸ்ட்ரால்கள் எல்லாம் கூட நிக்குது. அப்ப டாக்டர் மேரம் சொன்னவ துண்டா எண்ணெயும் பாலும் சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். அப்ப நான் அதுக்காக சரி மூன்றாவது பாலையே சேர்ப்போம் பண்ணிட்டு மூன்றாவது பால்ல தான் கறிகள் எல்லாம் வைக்கிறாங்களே நோட்டு.
ஒன்றுக்கு பத்தியமா இருக்கு. இப்ப அடுத்ததை வந்து சேர்ந்தீங்க.
ஓ
அடுத்தது சாப்பிடாம விட என்ன செய்யறது நான்?
என்ன சாப்பாட்டை செய்து குட்டிக்கு கொடுக்குறோன்னு எனக்கே தெரியல. நீங்க என்ன இலகுளியல் தான் குட்டிக்கு செய்து கொடுக்கணும். வெள்ளைக்கறிகளுக்கு பதிலா நாங்கள் இலகுளியல் தான் முருங்கை இலை, முசுட்டை இலை, கொவ்வம் இலை, அடுத்த தூதுவளை, அப்படி அந்த இலை வகைகள் பொன்னாங்காணி, வல்லாரை, கோவாயில, அப்படி அந்த நிறைய இலை வகைகளை தான் குட்டிக்கு நாங்கள் இனி வறுத்த கொடுக்கணும்.
இதே மாதிரி சிக்கல் ஒன்று இருக்கு. 9ஆம் தேதி கிளினிக் 9ஆம் தேதிக்குள்ள இந்த சுவர் குறைக்கும்.
ஓ வார மாசம். ஓ
குறைஞ்சா தான் சரி, இல்லாட்டி கிளினிக்கில் ஆஸ்பத்திரியில எனக்கு எப்படியும் சுவர் குளிச்சா தருவாங்க.
ஓ
போடுறத விடுறவொடனே என்னமோ எனக்கு ஒன்றும் தெரியாது கிடையாது.
சுவர் கூடினாலும் சில பேருக்கு அந்த ஊசிகள் எல்லாம் போடுறவே இல்லை. அப்ப அப்படியான ஒரு நிலைமை பெறப்படாது. அதுக்காக கொய்யாயிலேயே வச்சு குட்டிக்கு கொஞ்சம் பத்திய சாப்பாடு தான் கொடுக்கணும். ஏனென்றா குட்டிக்கு வந்து எல்லாமே கூட நிக்குது, ஹார்ட் அட்டாக் எல்லாமே இதா நிக்குது. அதோட ஹார்ட் அட்டாக் வந்து அடைப்பு வந்து 6 அடைப்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதால வந்து டாக்டர் மேரும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இவருக்கு வந்து தலையை சுத்துவல் இதுகள் ஒன்றும் இருக்கப்படாது, கொஞ்சம் குறையுங்கோண்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கணும். அதோட இப்ப சுவரம் வந்துட்டுது.
உண்மைதான். காயங்கள் வந்தா இப்ப காயங்கள் எல்லாம் மாறாதான் சுவர்க்காரர்கள்.
ஓ
இது வந்து நான் குளிசை இல்லாமலே கட்டுப்படுத்தலாமா? இப்ப ஊருக்கு உள்ளார்கள் கணக்கு சொன்னவன் எங்களுக்கு. இப்ப நேற்று நாம் அங்கேருந்து வந்தோடனே மிஞ்ச சொன்னவன் அந்த தங்களுக்கும் இருந்ததான் சுவர் வந்து தாங்கள் இப்படிதான் பத்திய இதுகள் செய்து மூலிகை சாமான்களை கொடுத்தாலும் தங்களோட சுவரை கட்டுப்படுத்தினாங்க. அப்ப நீங்க குளிச்சு எடுக்காதவங்க கொண்டு எனக்கு இங்க உள்ளவே சொன்னவ வந்து இங்க வந்து சொன்னவ நீங்க வேறு ஒன்றும் எடுக்க தேவையில்லை. இந்த கொய்யா
கொய்யாயிலையும் ஆய்வம்.
இன்றைக்கு கொய்யாயில தானே வைக்க புரியல,
ஓ இன்றைக்கு நான் கொய்யாயில தான் குட்டிக்கு அவிச்சு இன்றைக்கு அதுதான் கொடுக்க போறேன். என்ன குட்டி
ஆடு மாடு மாதிரி ஆயிட்டு இருந்தாங்க.
குடிப்பீங்களா? குடிக்கத்தான் வேணும். கச்சானே கக்காட்டின்டானே என்னை குடிக்கத்தான் வேணும். இனி பாவக்காய் யூசுவல் அப்படி எல்லாம் அடிச்சு கொடுக்கலாம். ஏனெண்டா சுவருக்கு வந்து நல்ல சாமான் உண்டு பாவக்காய், அதுகள் எல்லாம் கொடுக்கலாம்.
சரி, நாங்கள் அப்போ நீ என்ன கொய்யால ஆய போவோமே.
ஓ கொய்யாயில போவோம்,
சரி உறவுகளே, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க, நாங்கள் வீடியோக்கு போவோம்.
வீடியோக்கு போவோம். சரி உறவுல நாங்கள் வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் கொய்யாயில தான் ஆய போகிறோம். இங்க பாருங்க, கொய்யா மேல இலை. ஆனால் கொய்யா கவுண்டும் இல்லை.
ஓ, சரண் போயிட்டாதான் நாங்கள் ஆஞ்சோண்டு இருக்கிறோம். ஓ ஓ ஓ
என்ன யோசிக்காத சரம் கூட்டி கோழி கோழி வளர்க்குற அந்த கோழி கூட தான் கோழியில கூடு கிடக்கு. நாங்க நீ நவிக்கவே
ஓ, அவிக்கேக்கப்பா காச்சு கொண்டாந்து கிட்ட காட்டுங்கோ. இங்க பாருங்கோ, இதை நாங்கள் தண்ணி ஊற்றி கழுவுவோம் கொய்யாயிலேயே. இதுல டஸ்ட்டுகள் எல்லாம் இருக்கும் இந்த கொய்யாயிலேயில. ஓ, ரெண்டு தண்ணியில கழுவ காணும்.
காணுமா?
ஓ, கழுவின காணும். ரெண்டு தண்ணியில கழுவின காணும். கொய்யாயில நாங்கள் கழுவி வச்சிருக்கிறோம். 34 கொய்யாயில எடுத்து வச்சிருக்கிறோம். பண்ணி பார்த்தேன் நான் 34. இங்க பாருங்கோ, கொய்யாயிலேயே சட்டிக்கை போட்டுட்டு இந்த டம்ளரால தான் தண்ணி எடுக்கிறேன். நான் ஒரு சில்வர் தண்ணி எடுக்கிறேன். பாருங்கோ, ஒரு சில்வர் தண்ணி. ஓ இல்லை, இதாலே நம்ம ஒரு அரை டம்ளர் கூட காணும். இங்க பாருங்கோ, அரை டம்ளர் காணும். ஓ, வேலை செய்யுது. ஓ,
எங்களை மாதிரி கேஸ் அடுப்புக்கும் அர்த்தம்.
கொய்யாயில வந்து இங்க பாருங்க, அவிய விட்டுருக்கு. கொய்யாயில வந்து நல்லா அவிக்கணும். நல்லா அவிஞ்சாதான் நாங்கள் ஒன்றரை இஞ்சு பாருங்க, இதால் ஒன்றரை தண்ணி தான் எடுத்த நாங்கள் வந்து வத்தோணும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி வரணும். நல்லா வத்தோணும் தண்ணி. அதோட நல்லா கொதிச்சு நிலையில நல்லா அவியணும். கொய்யாயில அவிஞ்ச பிறகு பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டது இல்லை. இஞ்சி பாருங்க, ஒரு இஞ்சி பார்த்தீங்களோ, இல்லை என்னண்டா அவிஞ்சு வந்திருக்கண்டு. ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் இஞ்சி பாருங்க, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி தான் வேற மேலே விடு. இங்க பார்த்தீங்களோ, நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் காசை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி போட்டு இதுக்குள்ள விடுவோம் டம்ளருக்கு.
அங்கேயே படிச்செடுப்போம்.
ஓ,
இங்க பார்த்தா குடிக்க எனக்கு மனப்பெறாதான்.
ஆனா அந்த அவிஞ்சு வேற அந்த கொய்யாயில வாசமா இருக்கு.
முப்பது டம்ளரும் இல்லை, அரை டம்ளர் தான் வந்து
ஓ, இங்க பாத்தீங்களோ, அரை மணித்தியாலம் ஆற விட்டு அப்புறம் பார்ப்போம். ஓ, அரை மணித்தியாலம் ஆச்சுது.
குடிக்கும். தெரிஞ்ச ஒரு பாருங்க, இதைத்தானே நான் குடிக்கணும். சரி, என்ன
குடியுங்க, உங்களோட வருத்தம் சோமா ஆகணுமெண்டா நீங்கள் குடிக்கத்தான்.
குடிச்சு பார்ப்போம்.
கொய்யாயில வாசம் அடிக்குது.
கொஞ்சம் கசக்குது தான்.
கக்கி
ஆனால் வருத்தம் மாறணும்டா குடிச்சு தானே. இப்போ குளிச்ச போறோம்டா உள்ளுக்கு எவ்வளோ வருத்தம் வரும். அப்போ இதை குடிக்கிறது தப்பு இல்லை, வேற வருத்தத்தை தேடுறோட இதை குடிக்கலாம். சரி, பிளீஸ் பாருங்க. சரி உறவுகளே, நீங்களும் உங்களுக்கு சோறு இருந்தால் மருந்து பாவிக்காமல் இதையே பாவிக்கலாம். அதோட உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. கொமெண்ட்ல சொல்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உடனே வந்து சேரும்.
சரி உறவுகளே, இந்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.